அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் இப்போ பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தை மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா வளர்பிறை சதுர்தசி திதி இரவு ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு இரவுக்கு ப பின்னிரவுக்கு பிறகு பௌர்ணமி இருக்குது. அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி பௌர்ணமியாக இருக்குது. இன்றைக்கி நாள் முழுவதும் புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சித்தயோகம் இருக்குது. இன்றைக்கி வந்து புதன்கிழமை சுப முகூர்த்த நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி லட்சுமி நர் நரசிம்மருக்கு உகந்த ஒரு நாளாகவும் இருக்குது. சுபகாரிய நிகழ்ச்சிகளை இன்றைக்கி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பொழுதாக இருந்தாலும் எந்த ஒரு செயலை செய்கிறதுக்கு சில காலங்கள் பார்த்துட்டு செய்கிறது நல்லது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா மதியம் பன்னெண்டு ஒன்றரை மணி ஒன்று முப்பது வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஏழு மணி முதல் மு ஒன்பது மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா க பகல் பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது நாற்ப ஆறு முப்பத்தைந்துக்கு இருக்குது. இன்றைக்கி சந்திராசிரமம் பார்த்திங்கன்னா காலையில் அனுஷ நட்சத்திரத்துக்கும் அதற்கு பிறகு நாள் முழுக்க கேட்ட நட்சத்திரத்துக்கும் இருக்குது. இன்றைக்கி சில கிரகநிலைகள் ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் நட்சத்திரமும் நல்லா இருக்குது, நாளும் நல்லா இருக்குது. நல்ல சுப காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி கிரகநிலைகளை பார்த்தோம்னா மிதுன ராசியில் சந்திரனும், கன்னி ராசியில் கேதுவும், தனுசு ராசியில் புதன் சுக்கிரன் செவ்வாயும், மகர ராசியில் சூரியனும், கும்ப ராசியில் சனி பகவானும், மேஷ ராசியில் ராகுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. நாள் முழுக்க ஒரு இனிமையான நாளாக அமைய எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் எந்த காரியத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் மூலிமா சுப செய்திகளோ சுப காரிய நிகழ்ச்சிகளோ கலந்துக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் அமையும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கும். கூட பிறந்தவங்களால் இன்றைக்கி நல்ல அனுகூலம் கிடைக்கும். வேலையில் சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இன்றைக்கி வந்து சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி சில காரியங்களை செய்கிறது நல்லது. உதாரணமாக இசை கேட்கறது, வெளியில் போயிட்டு வர்றது, உணர்ச்சி வசப்படாமல் இருந்தீங்கன்னா நாள் நல்லபடியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். திறமையாக பணியாற்றி யதார்த்தமாக வேலையை பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு கேஷுவலான அணுகுமுறை இருந்ததுன்னா நல்ல ஒரு நாளாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சமாக சந்தோஷங்கள் இருந்தாலும் வெளியில் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டதுன்னா அதை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சகஜமான அணுகுமுறை நல்லாவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். செலவை கட்டுப்படுத்தி சேமிக்கிறது முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கிளைமேட்டிக் கண்டிஷன்னால் சளி இருமல் மட்டும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பணவரவு சுமாராக இருக்கும். நண்பர்கள் மூலயமா எதிர்பார்த்த காரியங்கள் கொஞ்சம் ஏமாற்றத்தை தரும். ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நாளாக தான் இருக்கும். சிக்கனமாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். உறவினர்கள் மூலிமா இன்றைக்கி நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். உங்களோட தனித்திறமை மற்றும் உங்களோட உற்சாகம் உங்களை வந்து நல்லபடியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை அந்த வாய்ப்புகளை வெற்றிகரமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயனுள்ள நே வகையில் நேரத்தை செலவழித்து குடும்பத்துக்கு உண்டான விஷயங்களை பேசி மகிழ்ச்சியான தருணங்களை கொண்ட நாளாக இன்றைக்கி மாற்ற முடியும். பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையில் கொஞ்சம் ஒரு முயற்சி எடுத்து செஞ்சாலும் உங்களோட பதவி உயர்வுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சம்பள உயர்வுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். ஜாலியாக செய்யுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எந்த விதமான ஆரோக்கிய பாதிப்பும் கிடையாது, கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சுப செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும், மற்றபடி பாதிப்பு இல்லை. வெளியூர் பயணங்கள் மூலிமா கொஞ்சம் புதிய ந நபர்களோட அறிமுகம் கிடைக்கும். பசங்களோட படிப்பில் இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகும். கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக இருக்கும். வியாபாரம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து அதிர்ஷ்டத்தை விட உங்களோட சுய முயற்சிகளில் நம்பிக்கை வைங்க. முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். இன்றைக்கி பிளான் பண்ணி செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ட டைட்டான ஒர்க்காக தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதம் நிறைய லீவ் இருக்கிறதுனால ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். உங்களோட பணிகளை நல்ல ஒரு ப்ரையாரிட்டைஸ் பண்ணியோ இல்லைன்னா வந்து திட்டமிட்டோ செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே உங்கள்கிட்ட இன்றைக்கி வந்து கொஞ்சம் பதட்டம் இருக்கிறனால அமைதியாக ஒரு சகஜமாக பேசுகிறதோ எந்த ஒரு விஷயத்தையும் சகஜமாக எடுத்துக்கொள்கிறதோ தொடைக்குள்ளே நல்ல ஒரு அன்பை ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ச வரவுகள் நிறைய இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கவலை இருக்க மாதிரி இருக்கும். சேமிக்க முடியாது, ஆனால் கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சில பதட்டம் காரணமாக அசௌகரியம் இருக்கும், மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை காணப்பட வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு மூலிமா அதனை கொஞ்சம் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்கும். நீங்கள் பல பணிகளை இன்றைக்கி மும்முரமாக செய்கிறனால நிறைய டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி எந்த ஒரு கவலையும் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் பணியில் கவனமாக செஞ்சீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு ஈகோ வராமல் பார்த்துக்கிறது நல்லது. வார்த்தைகளை பேசும்போத கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது வீட்டுக்குள்ளே ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவை மேம்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் நல்லாவே இருக்குது. உங்களோட தேவைகளை ச சமாளிக்கிறதுக்கு பணத்தை பார்த்து கவனமாக செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். சளி தொந்தரவு இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி நீங்கள் தொட்ட காரியம் எல்லாமே வெற்றியில் போய் முடிகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மனசை த தளர விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. தேவையில்லாத கவலைகள் வேண்டாம். இன்னைக்கு உறவினர் உற்றார் உறவினர் வருகை வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும். சில ஆடம்பர பொருட்கள் வாங்குற மாதிரி இருக்குது. சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்கு எடுக்கிற செயல்கள் கொஞ்சம் நல்ல பலன் தரும். உத்தியோகத்தில் வெளியூர் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது அலைச்சலையும் தரும், வருமானத்தையும் தரும். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி பிரார்த்தனை கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் இறுக்கமாக நிறைய ஒர்க் இருந்தாலும் சொன்ன நேரத்துக்கு நீங்கள் வேலையை செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட வேலைகளை நம்பிக்கையோடு கையாளுவீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற சின்னதாக மனக்குழப்பம் மட்டும்தான் பிரச்சனை. மற்றபடி உங்களுக்கு அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா, அமைதியாக எந்த ஒரு ப பேச்சு பேசும்போதோ கவனமாக பார்த்து பேசுனீங்கன்னா நல்ல ஒரு பாதிப்பில்லாத ஒரு நான் சந்தோஷமான நாளாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் குறைவாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆடம்பர பொருள் வாங்கும் போத கவனமாக பார்த்து வாங்கிறது நல்லது. பண இழப்புக்கு சாத்தியமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கால் வலி க உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு திடீர் பண வரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பசங்களால் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக இருக்கும். பொருளாதார தேவைகள் இன்றைக்கி பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட இன்றைக்கி லாபம் கிடைக்கும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கண்டிப்பாக சேமிக்கிறது நல்லது. இன்றைக்கி அனு அனுகூலமான பலன்கள் காணப்படும். உங்களோட இலக்குகளை நோக்கி நம்பிக்கையோடு செயல்படுவீங்க. சரியாக திட்டமிட்டு காரியம் பண்ணிங்கன்னா வெற்றி பெற முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு உற்சாகமான வாய்ப்புகள் காணப்படும். இனிமையான சூழல் உங்கள் வேலையில் தெரியும். இன்றைக்கி வேலையை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவை பராமரிக்கிற ஒரு நாளாக இருக்கும். துணையோட இனிமையான வார்த்தைகளை பேசி மகிழ்ச்சியாக வச்சுக்கிற ஒரு நாளாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு நல்லாவே இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கவலைப்பட வேண்டாம். பணத்தை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துறது நல்லது. குறிப்பாக சேமிப்பு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு இருக்கிற உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பணப்பழக்கம் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் எந்த ஒரு விச் விஷயத்தையும் இன்றைக்கி சமாளிக்க முடியும். வேலையில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படும். இருந்தாலும் அவங்களோட புத்திசாலித்தனத்தை வச்சு வேலையை இன்றைக்கி சுமூகமாக முடிப்பீங்க. குடும்பத்தில் உள்ளவங்க கூட கருத்து வேறுபாடுகள் தோன்றும். பூர்வீக சொத்துக்கள் வந்து இன்றைக்கி நல்ல ஒரு அனுகூல பலன்கள் தரும். பெற்றோர் அன்பை பெறத்துக்கு நாள் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வந்து தெய்வ வழிபாடு உங்களுக்கு நிம்மதியை தரும். இன்றைக்கி வந்து சிறந்த ஆற்றலோடு இருக்கிறதுக்கு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிறது நல்லது. எதிர்பாராத வெற்றிகள் உங்களுக்கு திருப்தியை தரும். விருந்தாளிகளோட வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பணம் வேலை வந்து சலிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அதிக அளவு டென்ஷன் வேலை பளு இருக்கிறதுனால கொஞ்சம் வேலைகள் நின்று போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மையாக உற்சாகமாக இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். உறவில் நல்லுறவு ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். உங்களோட கடின உழைப்புக்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் பணமாக கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சிறந்த தேக ஆரோக்கியத்தை இன்றைக்கி மேம்படுத்த முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து சோர்வோடவும் மன உளைச்சலோடவும் காணப்படுவீங்க. உங்களுக்கு பொறுமை இல்லாத காரணம் அவ பிரச்சனையாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையை கடைப்பிடிக்கிறது நல்லது. அடுத்தவங்கள பிர அடுத்தவங்களோட பிரச்சனைகளை தலையிடாமல் இருக்கிறது நல்லது. வியாபார விஷயமாக புதிய முயற்சிகளில் தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சவால்களை பொறுமையோட கையாள வேண்டிய சூழ்நிலை இருக்கும். உங்களோட முன்னேற்றத்தில் மந்த நிலை இருக்கும். அதிகமாக சிந்திப்பதை தவிர்த்து ஆக்கப்பூர்வமாக தெளிவோட சிந்தியுங்க. அப்போ உங்களோட காரியங்கள் நல்லபடியாக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிக வேலை காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பணிகளை கையாள வேண்டும். பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி உணர்ச்சி வசப்படுற மாதிரி அணுகுமுறை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு புரிதல் பாதிக்காமல் அமைதியாக நட்பான அணுகுமுறையை கொண்டு போனீங்கன்னா இன்றைக்கி வீட்டில் நாள் நல்லா போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. உங்களுக்கு பிடிச்சமான உறவுக்காக இன்றைக்கி நீங்கள் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது சந்தோஷத்தை தரும். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்க பதட்டம் மட்டும்தான் பிரச்சனை. தொடைகளில் வலி ஏற்படும். கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி ஆரோக்கிய ரீதியாக இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். எதிலும் சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்பாராத பணவரவு இன்றைக்கி மகிழ்ச்சியை தரும். ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை இன்றைக்கி வாய்ப்புகள் வாங்க இருக்குது. வேலை செய்கிற இடத்துல திறம்பட மேம்பட் செயல்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிக்கிற ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி பொறுமையாக இருக்கிறது அவசியம். முக்கிய முடிவுகளை எடுக்கும் போதை யோசித்து செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சவால்களை வந்தாலும் அமைதியாக மே சவால்களை எதிர்கொள்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை ஈஸியாக முடிக்க உங்களோட திட்டங்கள் செயல் வடிவம் பெற்று உங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களை விட நீங்கள் நல்லா இன்றைக்கி வேலை செய்கிற ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே சின்னதாக பழைய குடும்ப பிரச்சனை ஒன்று காரணமாக கொஞ்சம் துணையை சமாளிக்கிறது கஷ்டம். உங்களோட கருத்து வேறுபாடுகள்லாம் ஒதுக்கி வச்சு நட்போட அன்போட பழகுனீங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆடம்பர பொருட்கள் செலவுகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி சேமிக்க முடியாதது தான் உங்களுக்கு கவலையாக தரு இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி ஆரோக்கியத்தில் சின்னதாக இடர்பாடுகள் இருந்தாலும் ஆரோக்கியத்துக்கு நல்ல ஒரு மேம்பாடு இருந்தாலும் கால் வலி மாதிரி இருக்கும். பார்த்து கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய அளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பொருளாதார நிலை நல்லாவே இருக்கும். அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். கடினமான செயல்களையும் உங்களோட திறமை மூலயமா ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முக்கிய முடிவுகள் நல்ல பலனை தரும். உங்களோட முயற்சிகள், அதாவது சுபகாரிய முயற்சிகளை இன்றைக்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வேலையில் பணி விஷயமா வெளியூர் போகிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் கூட எதிரிகள் நண்பர்களாக இன்றைக்கி மாறுவாங்க. உடல் ஆரோக்கியம் இன்றைக்கி சீராக இருக்கும். கடன் பிரச்சனை தீரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பயணங்கள் இருக்கிறதுனால நல்ல பலன்கள் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். திறமையோட செயலாற்றக்கூடிய ஒரு நாள். உங்களோட மேலதிகாரிகளோட பாராட்டுகளையும் கவனத்தையும் ஈர்க்க ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள வெளியிடங்களுக்கு போய் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. ஜாலியாக சந்தோஷமாக போகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சூப்பராகவே இருக்கும். போதிய அளவு பணமும் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிற பாசிட்டிவ் ஆட்டிடியூட் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சிருக்கும். உங்களோட ஆரோக்கியத்தில் சந்தோஷம் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உத்தியோக ரீதியாக வெளியூர் பயணங்களால் கொஞ்சம் அலைச்சல்கள், டென்ஷன் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடங்கள் இருந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். தேவையில்லாத ச செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. தொழிலில் சின்ன சின்ன மாறுதல் பண்ணிங்கன்னா நல்ல லாபத்தை அடைய முடியும். நண்பர்கள் உங்களுக்கு இன்றைக்கி உதவியாக இருப்பாங்க. இன்றைக்கி நாள் ஒரு சில நல்ல பலனை தரும். உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கை இன்றைக்கி உய உயரக்கூடிய வகையில் மாற்றங்கள் ஏற்படும். முக்கியமான எடு முடிவுகள் எடுக்கும் போது சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட சக அதிகமான உரிமையை எடுத்துக்கொள்வதாக உணர்வீங்க. ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது நல்லது. அவங்களோட பொறு அவங்கக்கிட்ட பொறுமையோடவும் திறமையோடவும் கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற குடும்பத்தில் நடக்கவிருக்கிற ஒரு விழா பற்றி விஷயங்களை இன்றைக்கி பேசிச்சு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெரியவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக இன்றைக்கி திருப்தியை அளிக்கக்கூடிய ஒரு நாளாக மாற்ற முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பாகவே இருக்குது. ஸோ சில சுய தேவைகளுக்காக இன்றைக்கி பயன்படுத்தி செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆற்றலோடு இருப்பீங்க, சிறந்த ஆரோக்கியம் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் கவ குறைக்கிறது நல்லது. இல்லைன்னா பண பிரச்சனை ஏற்படுற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் வேலை அதிகமாகவே இருக்கும். உறவினர்கள் உதவியாக இருப்பாங்க. வியாபார வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகள் கொஞ்சம் நல்ல பலனை தரும். இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமான நாள் கிடையாது. உங்களோட தினசரி வேலைகளை கூட கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு யோசிக்கிறதுக்கு பேசுறதுக்கு முன்னாடி யோசித்து பேசுறது நல்லது. பிரார்த்தனைகளில் ஈடுபட்டிங்கன்னா கொஞ்சம் ஆறுதல் பெற முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட வாக்குவாதங்களில் ஈடுபடுற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. வேலை இழக்க வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி கவனமாக கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள நட்பு முறையில் பழகுவீங்க. உங்கள் துணையோட உணர்ச்சிகளை உங் புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து நீங்கள் உங்களோட உணர்ச்சிகளை அவங்கக்கிட்ட வெளிக்காட்டாமல் கோவப்படாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கிய பணத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் நல்லா இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சவங்களோட மருத்துவ செலவுக்காக இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற டென்ஷன் காரணமாக கண்ணெரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். தகுந்த மருத்துவ சிகிச்சை நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வர வர அடுத்தடுத்த ஆடியோஸ் பார்க்க வீடியோஸ் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு சுய ஜாதகம் பார்த்து உங்களோட வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளை